உடலுக்குள்ள ரசாயன மாற்றங்கள் ஏற்படுது போலவோ என்னமோ தெரியல. ஆனால் நம்மளோட குணங்கள்ல இருந்து எல்லாமே சிறிது சிறிதாக மாறுபட்டுக்கிட்டே வருது. கற்றுக்கிறதுக்கு முன்ன மனசு வேணும். மனசு தான். அந்த மனசு இருந்தால் எல்லாரும் கற்றுக்கலாம், எல்லாரும் சமநிலை அடையலாம் அப்படிங்கிறது வந்து சத்தியமான வாக்கு. எல்லாரும் சமம் அங்கிற எண்ணம் கண்டிப்பாக இந்த வித்தையை கற்றுக்கிட்டவங்களுக்கு வரும். நல்ல நிலைக்கு கற்றுக்கிட்டே இருந்தால் எல்லாரும் சமம். ஜாதி மதம் பேதம் எதுவுமே அவன் மனசில் தோணாது. அதுதான் நாம் யாரும் மாற்றலை, நம்ம மனசில் தானாவே நம்ம மனசு மாறிக்குது. நம்ம மனசு மாறிக்குதுன்னு வச்சுக்கிங்களேன். அதனால் இதில் கர்மாங்கிறது வந்து நாங்கள் செய்கிற பாவம் புண்ணியம், அதுதான் கர்மா. அது நம்ம கூட வரும் போகும். கர்மா செய்கிறோன்னா அந்த இது நல்லது செய்கிறோன்னா பாவமும் புண்ணியமும் நம்ம கூட வரும். இப்போ செய்கிற தியானம் அழியாது, நம்ம கூட வரும். அதுதான் இது. தியானம் செய்யலைன்னா பாவ புண்ணியம் கூட வரும். இந்த தியானம் வராது. தியானம் தான் நீங்கள் பண்ணலே இல்லை, அதனால வராது. தியானம் பண்ணுறவங்களுக்கு அப்படியே அது அடுத்த பிறவியில் ஒரு குழந்தை ஞானியாக பிறக்குதுன்னு எவ்வளோ கதைகளை கேள்விப்பட்டிருக்கிறோம். அது என்னன்னா பல பிறவி அது கண்டதுனால அது ஞானமாக அடைஞ்சி அவங்க பாருங்க. ஏன் ஞானிகள் வந்து அடுத்த கேள்வியை கூட கேட்கலாம். அற்பாயுசுலேயே போகிற மாதிரி எல்லாமே 40 வயசுல 50 வயசுல எல்லாம் அவங்க இறைவனடி சேர்ந்துட்டாங்க, அது என்ன காரணம்னு கூட கேட்கலாம். ஏன்னா அவங்களோட கணக்கு முடிஞ்சது. அவங்கள அந்த இறைவனோட அடையிறதுக்கு உண்டான கணக்கு அந்த 40 வயசுல முடியுது, 15 வயசுல கூட முடியுது. இந்த கற்றுக்கிட்டு பிறந்த குழந்தையில எல்லாம் தியானம் பண்ணி வர்றவங்க வந்து அந்த இது ஞானம் அடைஞ்சு அவங்க முடிக்கிறாங்கன்னு வச்சுங்க. அந்த முடிக்கிறது வந்து எந்த வயசுல மட்டும் கடைசி பிறவியில நடக்கும். 35 வயசுல கூட அவங்க முக்தி அடைஞ்சிடுவாங்க. ஆனால் அவங்க தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தா அவங்களுக்கே இறப்பு அதிகம், நமக்கு சீக்கிரம் வந்துச்சுன்னு அடுத்த கேள்வி வந்தால் அதுக்கு உண்டான பதில் இதுதாங்கிறதுக்கோசரம் நான் சொன்னேன். நாம் இப்போ தான் முத முத கற்றுக்கிறோம் இந்த பிறவியிலன்னா நாங்கள் இன்னும் எத்தனை பிறவியோ தெரியாது. ஆனால் அந்த மாதிரி பிறவி போகக்கூடாது அப்படின்னு தான் நம்ம சிவானந்த பரமஹம்சர் வந்து சமாதி நிலையன்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறாரு. நம்ம உயிர் இருக்கிற இடம், அந்த உயிர் இருக்கிற இடத்துல நாம் இறக்கும் தருவாயில நம்ம உயிர் அங்கேயே நம்ம உயிர் வெளியே போகும்ல, அது வெளியே போகாம அது அதனோட வீட்லேயே தங்க வைக்கிற ஒரு பயிற்சி தான் இந்த சித்த வித்தை. இதையும் மீறி அடுத்தது வந்து
மோசம்
மோட்ச நிலை. அந்த மோட்ச நிலையை அடைஞ்சிட்டா பிறப்புங்கிறது கிடையாது.
ஆண்டவன்.
அது ஏன்னா அது இப்படி தான் இருக்கும்னு சொல்ல முடியாது. காற்று இப்போ அடிக்குது, கண்ணுக்கு தெரியாது, சிலு சிலுன்னு இருக்குது. இதே புயல் காற்றா இருந்தால் எல்லாத்தையும் தூக்கி அடிக்கும், அதை தாங்கவும் முடியாது. அந்த மாதிரி இறைவன் வந்து எப்படி இருக்கிறான் எந்த மாதிரின்னு நம்மளால் உணர்ந்த சொல்ல முடியாது, யாராலையும் சொல்ல முடியாது அந்த அனுபவத்தை எல்லாம். அதை கேள்வியாக நாம் பதில் சொல்கிறதுக்கு சிரமம். உங்களோட எண்ணங்களை இதை வந்து அவங்கவுங்களே அனுபவிக்க வேண்டியது. இப்போ நான் அனுபவிச்சதை வச்சு உங்களால் எதுவுமே பண்ண முடியாது, எந்த ஒரு இதுவும் இல்லை. ஆனால் இதில் ஒன்று என்னன்னா, இதை கேட்டுட்டு நிறைய பேர் இங்கே வரணும், இந்த வித்தையை கற்றுக்கணுங்கிற இங்கே ஆர்வத்தில் தான் இந்த பேட்டியே கொடுக்குறோம். இல்லாட்டி வந்து நாங்கள் பேட்டி கேங்கிறத நாம் ஒத்துக்க மாட்டோம். அது தேவையில்லாதது. அவங்கவுங்களுக்கு எண்ணங்கள் ஏற்பட்டால் வரட்டும் அப்படிங்கிறது தான். வலுக்கட்டாயம் கிடையாது. நாம் இதை வியாபார பொருளாகவும் நாங்கள் செய்யலை, ஆத்மார்த்தமாக செய்கிறோம். அதை ஆத்மார்த்தமாக அனுபவிக்கணுங்கிறவங்க வர்றாங்க, அவ்வளோதான். இது வந்து அவங்களா நினச்சிக்குவாங்க, இது கர்மாவா என்ன அப்படின்ட்டு அவங்களா சொல்லிக்கிறது தானே ஒழிய இது கர்மா இல்லை, மனசு தான்.
தூரத்துலேருந்து வராங்கன்னா அவங்கள ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை வாங்கன்னு சொல்லுவோம். ஆரம்ப காலத்தில் தூரத்துலேருந்து வர முடியாது, பஸ் வாடகை போட்டு வண்டியிலையோ நம்ம தூரத்துலேருந்து தான் வராங்க. 100 கிலோமீட்டர் அளவுலேருந்தெல்லாம் கூட வராங்க. சென்னையிலேருந்து கூட சில பேர் வராங்க.